எனக்கு எட்டு முறை அமெரிக்க விசா மறுக்கப்பட்டது இறுதியில் உலக அளவில் அதிகம் பயன்படுத்தப்படும் செயலிகளில் ஒன்றை உருவாக்கினேன் என்று கூறியவர் யார் தெரியுமா அவர் பெயர் எரி யுவான் சீனாவில் ஒரு சுரங்க நகரத்தில் வாழ்ந்தவர் சிறுவயதிலிருந்தே வயதிலிருந்தே தொழில்நுட்பத்தை பற்றி கனவு கண்டார் ஆனால் அதைவிட அதன் மூலம் மக்களை நெருங்கி வர வேண்டும் என்ற கனவு அதிகமாக இருந்தது மக்கள் தூரத்தை அதிகம் உணர வேண்டிய அவசியமில்லாதபடி ஒருநாள் ஏதாவது செய்வார் என்று நினைத்துக்கொண்டே இருந்தார் அவர் சிலிக்கான் பள்ளத்தாக்கு செல்ல விரும்பினார் ஆனால் அவருக்கு விசா ஒரு நேரம் அல்ல தொடர்ச்சியாக எட்டு முறை மறுக்கப்பட்டது பலர் கைவிட்டிருப்பார்கள் ஆனால் இவர் அல்ல ஆங்கிலம் படித்தார் கனவு கண்டார் இறுதியாக ஒன்பதாவது முயற்சியில் அவருக்கு விசா கிடைத்தது வெபெக்சில் பொறியாளராக வேலைக்குச் சேர்ந்தார் பின்னர் சிஸ்கோவில் வேலை கிடைத்தது ஆனால் மெய்நகர் சந்திப்புகள் கடினமாகவும் மதுவாகவும் சங்கடமாகவும் இருப்பதை கவனித்தார் அவற்றை மேம்படுத்த அவர் முன்மொழிந்த யாரும் கேட்கவில்லை அதனால் அவர் அந்த முயற்சியை கைவிட்டுவிடவும் இல்லை கிட்டத்தட்ட யாரும் அவரையோ அவருடைய முயற்சியையோ நம்பவில்லை கடைசியாக நாற்பது பொறியாளர்கள் ஒத்துழைக்க முன்வந்தார்கள் இவ்வாறுதான் ஜூம் என்ற செயலி பிறந்தது ஆரம்பத்தில் யாரும் முதலீடு செய்ய விரும்பவில்லை சந்தை நிரம்பி வழிந்ததாக தெரிவிக்கப்பட்டது ஆனால் இரவும் பகலும் சோதனை செய்தல் பயனர்களை கேட்டது சரி செய்தல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உலகம் ஸ்தம்பித்தது ஆனால் ஜூம் பள்ளிகள் கல்லூரிகள் குடும்பங்கள் வணிகங்கள் மற்றும் இதயங்களை ஒன்றிணைக்கும் தளமாக மாறியது ஆனால் அந்த கிளிக் டு ஜாயினுக்கு பின்னால் பல ஆண்டுகளாக மூடிய கதவுகள் தியாகங்கள் மற்றும் நம்பிக்கை இருந்தன வேண்டாம் என்று அவர்கள் உங்களுக்குச் சொல்லட்டும் நீங்கள் அதற்கு தகுதியற்றவர் என்று அர்த்தமல்ல சில நேரங்களில் ஒரு கனவை உலகளாவிய யதார்த்தத்திலிருந்து பிரிக்கும் ஒரே விஷயம் மற்றவர்களை விட அதிகமாக வலியுறுத்தும் ஒரே ஒரு நபர் மட்டும் போதும் உங்கள் ஸ்தாபனத்தில் அல்லது உங்கள் நிறுவனத்தில் அல்லது உங்கள் சபையில் அல்லது உங்கள் தொழிலகத்தில் அது நீங்களாக இருக்கலாமே ஒரு சரியான காரியத்தை வலியுறுத்த அல்லது அந்த நல்ல நோக்கத்திற்காக குரல் கொடுக்க அல்லது ஒரு தவறான காரியத்தை சுட்டிக்காட்ட தொடர்ந்து துணிந்து செல்லுங்கள் உங்களைப் போல உண்மையான அக்கறையுள்ளவர்களை கர்த்தரே உங்கள் பக்கம் கொண்டு வருவார் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அறளச் செய்வார் செய்வோமா